மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா களத்தில் வந்து நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இப்போ கூட வர 29ஆம் தேதி திருவாரூரில் இந்த நெல் கொள்முதலில் ஏற்பட்ட நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து சீமான் ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி பல்லாயிரக்கணக்கான போராட்டங்கள் இது வரைக்கும் முன்னெடுத்திருக்குது. சிலர் கேட்குறாங்க, ஆமா உங்க அண்ணன் போய் பேசிட்டாருன்னா ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிருமா? திமுகங்கிறது எவ்வளோ பெரிய ஆளுங்கட்சி, அது உங்களை பார்த்து உடனே பயந்துருமா அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். அவன் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு பயப்பட மாட்டான், ஆனா மக்களுக்கு பயப்படுவான். 27ஆம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச பிறகு இந்த நெல்லு மூட்டை மழையில நனைஞ்சது, ஆந்திரால இருந்து அரிசியை இறக்குமதி பண்றது, நெல் கொள்முதல்ல இருக்கக்கூடிய முறைகேடு, உரிய விலை விவசாயிகளுக்கு நெல்லுக்கு கொடுக்காம இருக்கிறது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் புட்டு புட்டு வைப்பாரு சீமான். இது மூலமா அனைத்து மக்களுக்கும் இந்த பிரச்சனை தெரிய வரும். இப்படி ஒவ்வொரு பிரச்சனையவும் தன்னுடைய அரசியல் மூலமா ஒரு போராட்டமாவோ ஆர்ப்பாட்டமாவோ ஒரு பிரஸ் மீட்டாவோ தொடர்ந்து பேசி பேசி முழங்கி தான் சீமான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து பல பிரச்சனைகளை தடுத்திருக்கிறார். அதுக்கு ஜல்லிக்கட்டு ஒரு எடுத்துக்காட்டு, 8 வழிச்சாலை ஒரு எடுத்துக்காட்டு, பேனா சில மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. சத்தம் இல்லாம அவன் திமுக காரனையே மக்கள் கருத்து கணிப்பு கூட்டத்துக்கு வர வச்சு சத்தம் இல்லாம ஓட்டெடுப்பு எடுத்து அதை வச்சிடலான்னு பார்த்தான். சீமான் மட்டும் அந்த இடத்துல போய் கடுமையாக எதிர்த்து அதை மக்களுக்கு கவனத்துக்கு கொண்டு வந்தனால தான் அந்த திட்டம் செயல்படுத்த முடியாம போச்சு. இது போல பல பிரச்சனைகளை மக்களுக்கு கவனத்துக்கு கொண்டு வந்து மக்கள் சக்தியை ஒன்று திரட்டி ஆட்சியாளர்களை நடுங்க செய்து பல நாசகர திட்டங்களை தடுத்து நிறுத்தியிருக்கிறாரு சீமான்.
ஒரு துப்புரவு தொழிலாளி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த இடத்துல போய் நிக்கணுங்க. நின்னா பிரச்சனை சரியாயிருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நிக்கும் போது அந்த பிரச்சனை ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு தெரிய ஆரம்பிக்கும். மக்கள் பேசப்படுவாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய பவர் மக்கள் பவர் தான். மக்கள் எந்த ஒரு விஷயத்தை அதிகமா பேசப்படுதோ அதுக்கான தீர்வு விரைவில் கிடைக்கும். துப்புரவு பணியாளர் பிரச்சனையா சீமான் வா. பரந்தூர்ல விமான கட்டணமா சீமான் வா. நான்கு வழிச்சாலை போடணுமா சீமான் வா. மீனவர்கள் அங்க பிரச்சனையா சீமான் வா. விவசாயிகளுக்கு பிரச்சனையா சீமான் வா. புதுசா ஒருத்தன் ஃபேக்டரி போடுறானா சீமான் வா. சீமான் வான்னு சொல்றது ஒரு பக்கம் ரைட்டு, வந்து நிக்கிறாரா இல்லையா?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் சில பிரச்சனைலாம் 50 வருஷமாக இருக்குது. காரணம், 50 வருஷமாக எவனுமே அதை மக்கள் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகலை, மக்களை ஒன்று சேர்க்கலை, மக்களை ஒன்று சேர்த்து புரட்சி செய்து அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு முயற்சி செய்யலை. ஒரு நல்ல அரசியல் தலைமை தமிழனுக்குன்னு இல்லை, அதுதான் காரணம். ஆனால் சீமானவர்கள் வந்ததுக்கப்புறம் தான் கட்சித்தீவு பிரச்சனை கவனம் பெற்றிருக்குது, ஈழ பிரச்சனை கவனம் பெற்றிருக்குது, பல பிரச்சனைகள். இப்படிலாம் பிரச்சனை இருக்குன்னே நீ சொல்லிதான்ப்பா தெரியுதுன்னு அண்ணன் சீமானோட பேச்சை கேட்டு புலம்புன மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஒரு இடத்துல அநியாயம் நடக்குது, திருட்டு நடக்குது, அதை பார்த்துட்டோம், ஆனாலும் அமைதியாக இருக்கிறோம் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய மோசமான காரியம், அதுதான் பெரும் பாவம். அதைத்தான் மற்ற கட்சிகள், கூலிக்கு மாரடிக்கிற கட்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் சீமான் தான் உயிரை கொடுத்து அதை தடுக்கிறதுக்காக, நடக்கிற அநியாயத்தை தடுக்கிறதுக்காக திருடேன் திருடேன் திருடேன்னு கத்துறாரு. குடிசையில நெருப்பு பிடிச்சா எரிஞ்சு சாம்பலாகட்டும்னு வேடிக்கை பார்க்குறான் காசை வாங்கிட்டு இந்த கூட்டணிக்கார கட்சிக்காரங்க. ஆனால் சீமான் ஐயோ எரியுதே காப்பாத்த வாங்க மக்களேன்னு கத்தி கூப்பாடு போட்டு காப்பாத்துறாரு.
இதுதான் சீமான் செய்கிற புரட்சி. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு திரும்ப திரும்ப இந்த மீடியாக்கார வேசி பயலுக இந்த சார் இந்த கரூரை பற்றி சொல்லுங்கள், விஜயை பார்க்க எல்லாரும் வண்டி பிடிச்சி டூர் போகிறாங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சுற்றி சுற்றி இந்த கரூரையும் விஜயுமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. சீமான் கடுப்பாகி போய், தம்பி வேற கேள்வியை கேளு, உன் கேள்வியை நான் இதை காரி துப்புறேன்.
இது ஒரு கேள்வியா? அது கேள்வி. இது ஒரு கேள்வியா சொல்லு. நீங்க அதையே பேசிட்டு இருக்கிறீங்க. நான் அதை அருவருக்கிறேன், அதை பேசுறத அருவருக்கிறேன். அதை தாண்டி அரசியல் இருக்குங்க. அதையே 1.5 மாசமா பேசிட்டு இருக்கியப்பா. விவசாயி வீதியில் நின்று கண்ணீரோட நின்று விளைய வச்சு அந்த நெல்லெல்லாம் வீணாகதே எனக்கு. அவன் பசிக்காத, அவன் பசிக்கா கொண்டு வந்தாங்க. ஊராரின் பசிக்கு தானே உழைச்சு கொண்டாந்தான். அதை பத்தி கவலைப்பட மாட்டா, பேசவே மாட்டா. அப்ப உழவர் குடியை நீ என்னவா மதிக்கிற? நீ இந்த நாடு விளங்குமா சொல்லுங்க. விஷத்தை பாதுகாக்கிற, சாராயத்தை பாதுகாக்கிற நீ, நான் விளைய வச்ச நெல்ல வீதியில போடுற நீ.
இந்த நாட்டையே நாசம் பண்ணுறது இந்த மீடியாக்காரங்க தான். தேவையில்லாமல் இந்த விஜய் பயலுக்கு செயற்கையாகவே ஒரு ஹைப்பை கொடுத்து முட்டா பைய விஜயை தமிழனுக்கு தலைவராக்கிறதுக்கு தேவையில்லாமல் ஒரு செயற்கையான ஹைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த மீடியாக்காரங்க. விஜய்க்கு கொடுக்குற இந்த ஊடக வெளிச்சத்தை என்றைக்கோ சீமானுக்கு கொடுத்துருந்தா சீமான் இன்னைக்கு சிஎம்டா. யாராவதுங்க வீட்டில் ஒரு இலை உளுந்தா ஒவ்வொரு வீட்டு கதவையாக தட்டி எங்கள் அப்பன் செத்துட்டான் எனக்கு அனுதாபம் கொடுங்க ஆறுதல் சொல்லுங்கள், ஏக்கா நீங்கள் அப்பன் செத்துட்டான் எனக்கு ஆறுதல் சொல்லுங்கன்னு வீட்டு வீட்டு கதவை தட்டிட்டு நிற்போமா? இப்படி ஒரு கேவலம்னா என்னென்ன கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கோ தெரியல. இல்லை நான் கேட்குறேன், விஜயோட அப்பன் SAC செத்து போயிட்டான், இப்போ அவன் வீட்டு வீட்டுக்கு வருவானா? எங்கள் அப்பன் செத்துட்டான் எல்லாரும் ஆறுதல் சொல்லுங்கள் நம்ம வீட்டுக்கு வருவானா? இல்லை மாலையை எடுத்துகிட்டு அவன் வீட்டுக்கு நம்ம போய் நம்ம ஆறுதல் சொல்லுவோமா?
நீ வீட்டு உள்ள ஒளிஞ்சுக்கின்னு நீ மக்களுங்க எப்படின்னா செத்துன்னு போட்ட நான் உயிர் தப்பிச்சு நான் வந்தா போதுன்னு சொல்றேன்.
எதுக்குங்க அந்த ஆறுதல் கூட?
இது வந்து கட்சி மாதிரி எனக்கு தெரியல.
இப்பவே நீங்க ஆரம்பத்திலேயே நீங்க எங்களுக்கு கஷ்டம் கொடுத்தா உங்களை நம்பி நம்ம எப்படி ஓட்டு போடணும்? நான் பயிரா போடுங்கண்ணே.
வர வச்சு பாக்குறாருன்னா அது என்னன்னு சொல்றது, காசோட திமிருன்னு சொல்றது.
விஜய் வந்து இன்னும் திருந்தலன்னு தான் சொல்லலாம்னு பார்க்க.
அவரை மாதிரி உலகத்தில் கேடு கெட்ட ஒரு அரசியல் தலைவர் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை.
இல்லை அவன்தான் கூப்பிடுறான்னா அவனுக்கு தான் அறிவில்லை, இந்த போகிறவங்களுக்கும் அறிவில்லை பாருங்க. ஆனால் அவன் இதை புதுசாக செய்யலை. சென்னையில் வெள்ளம் வந்தப்பையும் எல்லாரும் என் வீட்டுக்கு வந்து நிவாரணப் பொருளை வாங்க வாங்க அப்படின்னு சொன்னான் பாருங்க அப்போவே அவனை செருப்பை கழட்டி அடிச்சிருக்கணும். வெக்கம் இல்லாமல் அவன்கிட்ட போய் வீட்டுக்கு போய் நிவாரணப் பொருட்களை வாங்கிட்டு வந்த மக்கள் தானே இந்த கேடுகட்ட மக்கள். தூய்மை பணியாளர்கள் போராடுறான், அவன் போராட்ட களத்துக்கு போய் அவனை பார்க்க மாட்டானா? அதில் 4 பேரை கூப்பிட்டு வீட்டில் வச்சு பார்த்தான் பனையூரில்.
பாதிக்கப்பட்டவர்களை தன்னிடம் அழைத்து ஆறுதல் சொல்வது அவருக்கு வழக்கமாகவே மாறிடுச்சு. ஏற்கனவே புயல் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களை அப்படிதான் செஞ்சாரு. தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் அப்படிதான் செஞ்சாரு. விஜயை மிக தீவிரமாக ஆதரிக்கக்கூடியவர்கள் கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள்.
அவங்க 41 பேரை திட்டமிட்டு கொன்றிருக்காங்க. இது கொலை.
ஆதாரம் வெளியே வந்திருக்குது. ஜானரகேசாமிங்கிற வியூக வகுப்பாளரை வச்சு கூட்டத்தை திட்டமிட்டு கூட்டி அது மூலமாக நடந்த நெரிசல்னால வந்த வெனை தான் இது. அது கூட தெரியாம கொலை செஞ்சவன்ட்டே போய் நிற்கிறான் ஆறுதலுக்காகவே.
மரக்கடையில் தான் நிகழ்ச்சி. ஆனா திருச்சி ஏர்போர்ட்டுக்கு ஆட்களை வர வைக்கிறதுக்கு இவங்க வந்து திரட்டுறாங்க, ஆட்களை வந்து திரட்டுறாங்க. ஒரு 1000 பேர் வரணும்னாங்க, அதுக்கப்புறம் 2000 பேர், கடைசியில் 5000 பேரும் டாஸ்க் கொடுக்குறாங்க. வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி வந்து டாஸ்க் கொடுக்குறாரு. இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா எங்க போனாலும் அவர் போற இடம்லாம் கூட்டம் வந்து அதிகமாகணும், ஒரு மாஸ் வந்து ரியலா ஒரு மாஸ் வரலாம், நீங்க வந்து கிரியேட் பண்ணுங்க, அந்த இடத்துல வந்து அதிகமான கூட்டத்தை வந்து நீங்க கூட்டுங்க. செயற்கையா ஒரு கூட்டம் கூட்டப்படுகிறது.
நாளைக்கு கம்பல்சரி ஐடி கார்டு வாங்குற 2500 பேரும் ஏர்போர்ட் வரணும்பா. அது யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, வரல அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பா புகைப்படம் எடுத்து நீங்க குரூப்ல அனுப்பிச்சிருங்க, எத்தனை பேர் வரீங்க, யார் யார் வரீங்க அப்படிங்கறத எனக்கு அனுப்பிச்சிருங்க. இதெல்லாம் கேட்கறாங்க. சென்னை கொடியோட வந்துருங்க, டூ வீலர் வந்து அங்க வண்டியை போட்டு தளபதியை நம்ம ஊர்வலமா நம்ம கூட்டிட்டு வரணும். தயவுசெய்து எல்லாம் பண்ணிருங்க. போஸ்ட் இன்னைக்கு ஃபுல்லா இப்ப மதியத்துல இருந்து ஏத்த ஆரம்பிங்க.
காசை கொடுத்தா எதனாலும் செய்கிற அந்த மக்களை தான் பார்த்து அன்னைக்கே சீமான் கேட்டார், நீ சாக வேண்டிய ஆளு தான் அப்படின்னு. ஜானோரகேசாமிகிட்ட வேலை பார்த்தவன், அந்த வியூக வகுப்பாளர்கிட்ட வேலை பார்த்தவனே இன்னைக்கு வெளியில் வந்து பேட்டி கொடுக்குறான். ஒரு செயற்கை பிம்பத்தை நாங்கள் உருவாக்கணும் விஜயை வச்சு, மீடியாவிட்ட நாங்கள் நியூஸ் கொடுத்தது, தொண்டர்களை வந்து இத்தனை பேரை வர வர வச்சது கட்டாயப்படுத்தி, இது எல்லாமே செயற்கையாக கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம். அவர் ஒரு லீடராக கிரியேட் பண்ணுறதுக்காக நாங்கள் காசு செலவழித்து நாங்கள் இப்படி பண்ணுறோங்கிறோம். இப்போ இருந்து இல்லை, 10 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து இதை நாங்கள் திட்டமிட்டு செஞ்சோம். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நாங்கள் அவரை போற வச்சு போட்டோ எடுத்து அதை சமூக வலைதளத்தில் பரப்புனது நாங்கள் தான். அனிதா வீட்டில் போய் தரையில் உட்காருன்னு சொல்லி எல்லாமே டைரக்ஷனு, அவன் ஆக்ட் பண்ணா, இது எல்லாமே நடிப்பு, செயற்கை கட்டமைப்புன்னு அவன் சொல்கிறான்.
ஒரு முகத்துல கர்ச்சீப் கட்டிட்டு நிக்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் வந்து மொபைல்ல ஒரு போட்டோ எடுக்கிறோம். அந்த போட்டோவை நாங்களே வந்து வைரல் பண்றோம். தரையில உட்காரணும், மெழுகுவர்த்தி ஏத்தணும், அந்த தங்கை அனிதாவோட சகோதரரோட தோல்ல வந்து போடணுன்ற வரைக்கும் எல்லாமே ஸ்கிரிப்ட் நாங்க கொடுத்தது தான்.
சீமான் நம்மளோடு மக்களோட மக்களாக பயணித்து நம்மளோட வலி வேதனை ஒவ்வொன்றையும் அறிஞ்சு போராடி மேலே வந்த இயற்கை தந்த மக்கள் தலைவன் சீமான். ஆனால் அந்த தற்குறிப்பைய விஜய் செயற்கையாக உருவாக்கப்பட்ட தலைவன். அதிமுகவில் முக்குலத்தோர் சமூகத்துக்கு எதிராக ஒரு அநீதி நிகழ்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதை எந்த அரசியல் கட்சிக்கு தலைவர்களுமே பேசலை. ஆனால் சீமான் எடுத்து பேசுறாரு. போகிற போக்கில் எடப்பாடியை எட்டி உதச்சிட்டு போயிட்டாரு. ஐயா முத்துராமலிங்க தேவரனுடைய புகழ் வணக்க பொதுக்கூட்டத்தில் பங்கு பெற்ற சீமான் சசிகலாமையார பத்திருவ, டிடிவியை பத்திருவ, ஓபிஎஸ்ஸை பத்திருவ, எல்லா முக்குலத்தோர் பிரதிநிதிகள் அரசியல் அடையாளமாக இருக்கக்கூடிய எல்லாரையும் பற்றிட்டு முக்குலத்தோர் ஓட்டை மட்டும் வாங்குறதுக்கு முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்குற அந்த நாடகத்தை போட நினச்ச எடப்பாடியோட பிளானை அடித்து நொறுக்கிட்டாரு சீமான்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி இந்த முக்குலத்தோர்பெல்லாம் கடும் கவத்தில் இருக்கான். ஏன்னா அம்மா சசிகலாவை விளக்கியாச்சு, எங்கள் அப்பா ஓபிஎஸ் தள்ளியாச்சு, ஐயா டிடிவி தள்ளியாச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன எங்கள் தாத்தாவுக்கு போய் டெல்லியில் நீங்கள் முத்துராமலிங்கத்தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுங்க. ஏண்டா பிச்சை கேட்டு பெற அளவுக்கு நாங்க கேவலமா போயிட்டோமா? 4.5 ஆண்டுகள் பிஜேபி தயவுல இந்த நாட்டை முதலமைச்சராக இருந்து நீங்க ஆண்டு கொண்டு இருக்கும் போது என் தாத்தன் நீங்க பாரத ரத்னாவா தெரியவில்லையா? இந்த இனிப்பு ஏமாற்று வேலைகளை எத்தனை காலத்திற்கு நீங்கள் செய்வீர்கள்? ஒரு விளையாட்டு வீரன் சச்சின் டெண்டுல்கருக்கு பாரத ரத்னா கேட்டு கொடுத்தீர்களா? நீங்கள் கூப்பிட்டு கொடுத்தீர்களா? ஒரு விளையாட்டு வீரனுக்கு கொடுத்த மதிப்பை ஒரு விடுதலை போராட்ட வீரன் என் தாத்தனுக்கு தராதது ஏன்? நீங்கள் கொடுக்கிற இந்த விருது அவரை மதிக்கவா? அவர் பேர பிள்ளைகள் அதை கீழே போட்டு மிதிக்கவா?
அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சர் அரியானை ஏறுனதுக்கு மிக முக்கிய ஒரு பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்தது முக்குலத்தோர் கம்யூனிட்டி. இன்றைக்கி அதே அந்த முக்குலத்தோருனுடைய அமோக ஆதரவை பெற்ற ஒரு தலைவராக அண்ணன் சீமான் உருவெடுத்துக்கிட்டு இருக்கிறார். இது வர 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும். யூடியூப்பை பொறுத்தவற்றை நாம் வந்து ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோன்னா அந்த வீடியோக்கு ஒரு கீவேர்டு கொடுக்கணும். ஒவ்வொரு கீவேர்டுக்குமே ஒரு மதிப்பு இருக்கும். அதில் அண்ணன் சீமானோட பேரை போட்டாலே அந்த வீடியோ வந்து பயங்கரமாக வியூஸ் போகும். இது சத்தியமான உண்மை. இப்போ நீங்கள் ஒரு குக்கிங் சேனல் வச்சுருக்கிறீங்க, உங்களுக்கும் அண்ணன் சீமானுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் போடுற வீடியோ குக்கிங் வீடியோன்னு வச்சுக்கோங்க. அதில் கீவேர்டில் சும்மா சீமான்னு சேர்த்து விட்டிங்கன்னா வழக்கமாக 100 வியூஸ் போகிற இடத்துல 1000 வியூஸ் போகும். காரணம் என்னென்னா, சீமான் அவர்கள் காணொலி வரும்போது இந்த குக்கிங் வீடியோவும் சேர்ந்து வரும். இப்படி பல யூடியூபர்ஸு சீமானுக்கும் அவங்க பேசுகிற சேனலுக்கும் சம்மந்தம் இல்லாட்டினா கூட சீமான் அவர்களோட பேரை போட்டு சேர்த்து விடுவாங்க, நல்ல வியூஸ் போகட்டும், நிறையா காசு கிடைக்கட்டும்னு. அப்படி தன்னோட சுய லாபத்துக்காக அண்ணன் சீமானை பலர் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த திமுகவோட யூடியூபர்ஸ் எல்லாரும் சீமானை விமர்சிச்சே, அண்ணனை விமர்சிச்சே இன்னைக்கு காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். சரி, அவனாவது எதிர்கட்சி, அண்ணனை விமர்சிக்கிறது தான் அவனோட வேலை. சரி, ஏதோ விமர்சிச்சுட்டான், காசும் அவனுக்கு வருது, போயிட்டு போகிறாங்களாம். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசி சேனலை நல்லா வளர்த்துக்கிட்டு நல்ல ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் அப்படியே சீமானை எதிர்த்து பேசி காணொலி போடுற இந்த மாதிரி ஒரு துரோகமான ஒரு கேடுகட்ட கேவலமான மானங்கட்ட நாய்களுக்கு தான் அண்ணன் சீமான் தக்க பதிலடியை இந்த பொதுக்கூட்டத்தில் கொடுத்துருக்கிறார்.
நீ மானஸ்தண்டா, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மானஸ்தண்டா, தன்மானமிக்க தமிழ் மண்ணில் பிறந்த நீ ஒரு ரத்தத்துல பிறந்திருந்த என் பேரை உச்சரிக்காம வலைவலி நடத்துறா பாப்பா. இனிமே சீமான் பேரையோ நாம் தமிழுங்க பேரையோ உச்சரிக்க மாட்டேன். அதுல இருந்து வர்ற ஒத்த பைசா எனக்கு வேணா, என் நெத்தியில செத்து போனா கூட வைக்க கூடாதா ஒத்த போட்டு சொல்றான். நல்லா ஆத்தாளுக்கு பிறந்தவன் பிச்சைக்கார பயல.
விஜய் கட்சிக்காரன் கூட்டம் போடுறதுக்கு சேரு கேட்டால் எவனும் சேரு கொடுக்க மாட்டேங்கிறான். எப்போ அவங்கள்ட்ட சேரை கொடுத்தா அப்படியே உடச்சி நொறுக்கிறீங்கன்னு கேரளாக்காரனும் கொடுக்க மாட்டேங்கிறான், எவனும் கொடுக்க மாட்டேங்கிறான். விஜய் கட்சிக்காரன் மண்டபம் கேட்டால் கூட எவனும் மண்டபத்தை கொடுக்க மாட்டேங்கிறானா. டேய், உங்களை நம்பி சேரு கொடுக்க மண்டபம் கொடுக்க கூட ஆள் இல்லை, உங்களை நம்பி எவன்டா நாடை கொடுப்பான், உங்களுக்கு எவன்டா ஓட்டு போடுவாங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் வெறி பிடிச்ச நடிகர்களுக்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் படையாக உருவாகிட்டு இருக்கு. ஒரு கட்சி கூட்டம் முடித்த உடனே அத்தனை சேர்களையும் அடுக்கி வச்சுட்டு கீழே கிடக்கிற குப்பையை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டு போகக்கூடிய பண்பாளர்களாக இந்த நாம் தமிழர் கட்சியினர் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக தன் கட்சியை அண்ணன் சீமான் வழி நடத்தி வர்றாரு.
ஒரு 5 செகண்ட் தான் வீடியோ எடுக்க லேட் பண்ணேன். அதுக்குள்ளே எல்லா சேரையும் அடுக்கி எல்லா வாட்டர் பாட்டில்ஸையும் குப்பை தொட்டியில் போட்டு இந்த வழி ஃபுல்லாக சேர் அடுக்கியிருக்காங்களே. இது வந்து சீமான் அவர்கள் பேசி எக்ஸாக்ட்லி ஒரு 1 to 2 மினிட்குள்ளே நடந்த காட்சி. இந்த மாதிரி ஒரு காட்சியை நீங்கள் வேறு ஏதாவது அரசியல் கூட்டத்தில் பார்க்க முடியுமா?
ஆசிய அளவில் நடத்தப்பட்ட ஜூனியர் கபடி போட்டியில் கண்ணகி நகர் கார்த்திகா அவங்க வந்து தங்க மெடல் பெற்றுக்கிறாங்க. இதில் பாருங்க, இந்த பொண்ணு அந்த கண்ணகி நகர் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டப்படுறவங்க, ஏழை மக்கள் வாழ்கிற ஒரு இடத்துலேருந்து அந்த பொண்ணு எவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்கு. அந்த பொண்ணுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குற காசு ஸ்டாலின் கொடுக்குறாரு, 25 லட்சத்தை கொடுக்குறாரு. கஷ்டப்படுற பிள்ளை மேலே வந்திருக்குங்க, அந்த பிள்ளைக்கு 25 லட்சங்க. பணக்கார வீட்டு பையன் குகேஷு, அவன் ஏற்கனவே பல கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கான். அவங்க அப்பா ஆத்தா அவன் இது வரைக்கும் விளையாடி சம்பாரிச்ச காசு ஏகப்பட்ட சொத்து இருக்குது. அவனுக்கு 5 கோடி ரூபாவை அள்ளி கொடுக்குதுங்க அந்த தமிழக அரசு. காரணம் என்ன? தெலுங்கு பாய், அவர் தெலுங்கு முதலமைச்சர். நீங்கள் எல்லாரும் தமிழர்லாம் என்ன செய்யுங்கன்னா தலையில் துண்டை போட்டு போங்க அவனுக்கு ஓட்டை போட்டுட்டு. என்னப்பா இது அநியாயமாக இருக்குது? இது என்னங்க கணக்கு? இதில் என்ன நெறிமுறை? ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ரேட்டு கொடுக்குற. அப்போ சாதி பார்த்து கொடுக்குறியா, இனம் பார்த்து கொடுக்குறியா, இல்லை நீ மதம் பார்த்து கொடுக்குறியா? ஏன்னா அவனுக்கு 5 கோடி கொடுக்குற, அடுத்து ஒரு ஆள் வந்தால் 25 லட்சம் கொடுக்குற, அடுத்து ஒரு ஆள் வந்தால் 3 லட்சம் கொடுக்குற, அப்புறம் ஒரு ஆளுக்கு 10 லட்சம் கொடுக்குற. நீ என்ன அடிப்படையில் கொடுக்குற? அந்த பிள்ளை கஷ்டப்படுற பிள்ளை, நீ நியாயப்படி பார்த்தா இந்த பிள்ளைக்கு தானே அதிகமாக கொடுத்துருக்கணும். செஸ்ஸு வீரர் குகேஷ் திறமையானவர் தான். அவரோட திறமையை நம்ம பாராட்டுறோம், வாழ்த்துறோம். திறமையானவர்கள் எந்த மொழிக்காரவர்களாக இருந்தாலும் சரி, சாதியாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, அவர்களை நம்ம போற்றணும், அவர்களை வாழ்த்தணும். அதில் நான் குறை சொல்லலை. அந்த குகேஷ் எங்களுடைய பாய், அவர் எங்கள் தெலுங்கு பாய்னு சந்திரபாபு நாயுடு உரிமை கொண்டாடுறாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் அவருக்கு 5 கோடி அள்ளி கொடுக்குறீங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு வெறும் 25 லட்ச ரூபாவை கொடுக்குற ஸ்டாலின். இதை பேசுறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், வேற எவனும் இதை பேச மாட்டான். தொடர்ந்து தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் பேசக்கூடிய ஒரே தலைவராக அண்ணன் சீமான் மட்டும்தான் இருக்குது, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்குது.